ஹலோ கைஸ், உவமை தொகை உருவகம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஷார்ட்கட் வீடியோ ஆல்ரெடி நம்மளோட சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதிலிருந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ உவமை தொகை நம்ம ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணி கீழே இருக்கக்கூடிய உவமை தொகை வேர்ட்ஸ் வந்து எப்படி நம்ம உவமை தொகை தான் அப்படி சொல்லி கன்ஃபார்ம் பண்ணலாம்னு பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் மலர் கை. ஸோ இந்த மலர் கை அப்படின்ற வேர்டை வந்து பிரிங்க. மலர் கூட்டல் கை அப்படின்னு சொல்லி வரும். ஸோ கை வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் சொல்லியிருப்போம் இந்த ஷார்ட்கட் வீடியோவில். ஸோ மனிதரோட உடல் பாகங்கள் வந்தால் ஒரிஜினல்னு சொல்லி பண்ணோம். ஸோ மற்ற அனைத்துமே டூப்ளிகேட் சொல்லி பண்ணோம்னு சொன்னோம். ஸோ கை வந்து மனிதரோட உடல் பாகம் தான். ஸோ அதனால இது ஒரிஜினல். ஸோ மலர் வந்து டூப்ளிகேட். ஸோ அதனால் DO வந்தால் உவமை. ஸோ ஓடி வந்தால் உருவகம். ஸோ ஷார்ட்கட் என்ன சொன்னோம், உருவம் வந்து இருட்டில் உங்களை பார்த்தா என்ன பண்ணிடும், ஓடி போயிடும். ஸோ உருவம் ஓடி போயிடும், உங்களை பார்த்தா உருவம் வந்து ஓடி போயிடும். ஸோ அப்போ ஓடி வந்தால் உருவகம் பண்ணோம். ஸோ அதுக்கு ஆப்போசிட்டாக DO வந்தால் ஸோ ரிமைனிங் இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்று தான் உவமை தொகை. ஸோ உவமை போட்டுருங்க. ஸோ மலர் அடி பிரிங்க. ஸோ மலர் கூட்டல் அடின்னு சொல்லி வரும். அடி அப்படின்னா பாதம். ஸோ அப்போ அது மனிதரோட உடல் உறுப்பு தான். ஸோ இது ஒரிஜினல். ஸோ மலர் வந்து டூப்ளிகேட். ஸோ உவமை, DO வந்தால் உவமை, ஓடி வந்தால் உருவகம். ஸோ கடல் தானை. ஸோ பிரிச்சிங்கன்னா தானை அப்படின்னா படை அப்படின்னு அர்த்தம். தானை அப்படின்னா படை அப்படின்னு அர்த்தம். ஸோ படைனாலே அது மனிதர்கள் இருக்கக்கூடிய படை தான். ஸோ மனிதர்கள். ஸோ இது ஒரிஜினல், இது டூப்ளிகேட். ஸோ உவமை. ஸோ மறைமுகம். ஸோ மறை அப்படின்னா தாமரை அப்படின்னு அர்த்தம். மறை அப்படின்னா தாமரைன்னு அர்த்தம். ஸோ முகம்னா நம்மளோட மனிதர் முகம் தான் ஒரிஜினல். ஸோ இது டூப்ளிகேட். ஸோ உவமை, DO வந்தால் உவமை. ஸோ அமுதமொழி. ஸோ அமுதமொழி பார்த்தீங்கன்னா மொழி வந்து மனிதரோட உடல் பாகம் கிடையாது. ஆனால் மனிதருடைய ஒன்று இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அது மொழி. ஸோ அதனால் இது ஒரிஜினல், இது டூப்ளிகேட். ஸோ உவமை. ஸோ அவ்வளோதாங்க. ஸோ ஃபுல் டீட்டெயில் வீடியோ நம்ம சேனல் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஷார்ட்கட்டோட ஸோ எப்படி உவமை தொகை உருவகம் இது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க கீழே லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஸோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள். Thank you.